சந்தியா ஜானி சீரியலில் இப்போ எபிசோட் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இப்போ தான் வந்துச்சு. பார்க்குற எல்லோரும் லைக் போட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். வீட்டில் எல்லோரும் உட்காந்து இருக்கிறோம், ஃபேமிலியில் வந்து சாப்பிட்லான்னு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சீனு வந்து எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து சொல்லிடுறாங்க. ஓ, அப்போனா ரெண்டு பேரோட காதல் விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சாங்கிற மாதிரி தான் வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மாயாவும் சீனும் லவ் பண்ணுற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி பாட்டமாக இருக்கிறப்ப கல்யாணம் நடக்க போகுதுல்ல, அதை நினச்சி தான் கவலையாக இருக்கான். ஏன்பா தனா இருக்கா, அவளுக்கு தான் கல்யாணம் ஆக போகுது, அவள் சிரிச்ச முகமாக ஜாலியாக இருக்கா, ஆனால் இவன் என்னப்பா இப்படி இருக்கான், நம்ம அது மாதிரியே சீனுவை வந்து நினச்சிட்டோம் போல இருக்கு, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, கூடிய சீக்கிரம் மாறிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம இருக்கிறான் ஓகே, பயந்த சுபாவமாக இருக்கான், கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பொண்டாட்டி எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் இருக்கான் போல இருக்குங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் சபையில் நாளைக்கு ஒரு முக்கியமான விஷயம்லாம் நடக்க போகுது, விருந்தோம்பல் பண்ண போகிறோம், வரவங்களுக்கு எந்த விதமான குறையும் இல்லாமல் சிவராமணி பார்த்துக்க, சரிண்ணே யாருக்கும் எந்த விதமான மனக்குறையும் வராத அளவுக்கு சூப்பராக வந்து செஞ்சுட்டா போச்சுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. மாயா வந்து கேஷுவலாக வந்து டைரி வந்து பெரட்டிகிட்டு இருக்காங்க. மணி வராங்க. என்னம்மா கல்யாணம் வர செலவு கணக்கு பார்க்குறியா, இல்லை நாளைக்கு என்னென்ன வந்து சமைக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லும்போது நாளைக்கு வரவங்களுக்கெல்லாம் எப்படி எப்படி வந்து அசத்தலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கேன். நடக்காத கல்யாணத்துக்கு எப்படி வந்து நீ இப்படியெல்லாம் வந்து யோசிக்க முடியுது, என்ன சொல்கிறீங்க? தனாத்துக்கும் சீனுக்கும் மேரேஜ் கண்டிப்பாக நடக்கும். தனா கல்யாணத்தை கார்த்தியோட பண்ண போகிறோம், அது கண்டிப்பாக நடக்கும். ஆனால் சீனுக்கும் சாருக்கும் நம்ம வீட்டில் கல்யாணம் நடக்கும்லாம் எதிர்பார்க்க முடியாது, ஏன்னா நடக்கவே நடக்காது. என்னமாம்மா அவனுக்கு அந்த வாழ்க்கை ரொம்ப பிடிச்சிருக்கு, அவனுக்கு லவ் பண்ணுற பொண்ணு யார் என்ன எது எனக்கு தெரியாமலாம் இல்லைம்மா, தெரியும், சீனி என்கிட்ட எல்லா விஷயமும் சொல்லிட்டான். மாயா நீ எப்படிம்மா இதெல்லாம் ஏற்றுக்கிட்ட, ஒன்று தெரிஞ்சுக்குமா அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கும் போது பழசெல்லாம் விட்டுருங்க மாமா, நாங்களே மாறிட்டோம். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, பிடிக்காத விஷயத்த வந்து அவனுக்கு வந்து கரெக்டாக இருக்கும்னு நம்ம சொன்னோன்னு வச்சுக்கேன், அது எப்படி ரொம்ப நாள் சேர்ந்தாலாம் வாழ மாட்டாங்க, பிரிஞ்சிருவாங்க. இதுதாம்மா நான் கற்றுக்கிட்ட பாடம், எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நான் பிடிக்காம தான் வந்து பத்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். எனக்கு பேசுறது கூட யாரும் இல்லாமல் போயிட்டாங்க, எனக்கு கூட இருக்கிறதுக்கும் சப்போர்ட் இல்லாமல் போயிடுச்சு, என்ன பண்ணுறது, என் வாழ்க்கையே இதே மாதிரியே ஆயிடுச்சுங்கிற மாதிரி வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மாமா இதெல்லாம் விட்டுருங்க மாமா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நீ இந்த கல்யாணத்தை நிப்பாட்டி இல்லை நான் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுவேன், எனக்கு எதை பற்றியும் கவலை இல்லை, என் பையன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுவேன். அப்புறம் உன் சௌரியம், நீ உங்கள் அப்பாவை ஏமாத்துற மாதிரிலாம் என்னெல்லாம் ஏமாற்ற முடியாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு மணி மாட்டுக்கு மாதம் வந்து போகிறாங்க. சபையில் எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் விருந்து சாப்பாடு போட்டுடலாமாங்கிற மாதிரி பேசும்போது என்ன செய்வீங்கன்னு சொன்னீங்கன்னா நல்லா வசதியாக இருக்குமே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல ஒன்று நான் நூறு பவுன் தரேன், லாரி லாரியாக வந்து சாப்பாடு பண்ட ஜாமான் எல்லாத்தையும் வந்து அனுப்பிச்சி வைக்கிறேன், உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு மேலேயும் கேட்டிங்கன்னா கூட நான் என் பொண்ணுக்காக வந்து செய்ய வந்து தயாராக இருக்கேங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. நம்ம மகானையும் என்ன தனம் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம் இதெல்லாம் வந்து வழக்கம் தானே. என்னது வழக்கமா? ஆமாம் மாயா, எதுவும் பிரச்சனையெல்லாம் பண்ணிடாத, இது அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். என்னது அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்களா? தப்பான விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் எதுக்காக ஃபாலோ பண்ணோம்? அதுவும் ரகுராம் வந்து எப்படி இதெல்லாம் வந்து சொல்லலாம், ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க மாயா. நீங்கள் என்ன செய்ய போறீங்கிற மாதிரி கேட்டோன்னே நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு சபையில் இருக்கிற ஆளுங்க வந்து கேட்குறாங்க புவனேஸ்வரி டீம் கிட்ட. உடனே வந்து அவங்க இவ்வளோ செய்கிறேன்ட்டாங்க, நிச்சயம் அதை விட ரெண்டு மூணு மடங்கு அதிகமாக தான் செய்வாங்க நம்ம ரகுராம், அதுதான் எங்களுக்கே தெரியுமே, நாங்கள் எதுக்கு இதெல்லாம் கேட்டுக்கிட்டுன்னு சொல்லும்போது, ஓ அவ்வளோ எதிர்பார்க்குறாங்களா, என்னம்மா சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லும்போது நம்ம பொண்ணுக்கு தானேங்க சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து கண்ணசைக்கிறாங்க அந்த இடத்துல. நான் என்ன செய்ய போகிறேன்னா, பெரியப்பா என்ன பெரியப்பா இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, இங்கே என்ன நடக்குது, ஏலமா நடக்குது, நான் இவ்வளோ செய்கிறேன் நீங்கள் அவ்வளோ செய்கிறீங்கன்னு சொல்கிறது இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க மகாலிங்கமும் அதே மாதிரி புவனேஸ்வரியும். என்னது இந்த பொண்ணு இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கு, ஏமா இதெல்லாம் பழக்க வழக்கம் தாம்மா, பழக்க வழக்கம்னா தப்பான விஷயத்த வந்து நீங்களும் செய்யக்கூடாதுன்னா நான் இப்படி வம்படியாக வந்து பேசிக்கிட்டு இருக்கேன் பெரியப்பா, நீங்கள் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்கன்னு மாயா வந்து சொல்கிறாங்க. சபான்னு கூட பார்க்காம நீ யாருமா முதல்ல இந்த வீட்டில் வந்து எல்லா முடிவும் எடுக்கிறதுக்கு, அவளுக்கு எல்லா முடிவும் சொல்கிறதுக்கும் நாங்கள் வந்து அனுமதி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டில் எல்லாரும் பேசுறதுக்கு சுதந்திரம் வந்து இருக்குது, இவங்க தான் பேசணும் இவங்க தான் பேசக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கெல்லாம் இங்கே ஒன்றும் இல்லை. என்ன மாயா நீ என்ன சொல்ல வர, எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லு. ரொம்ப thanks பெரியப்பா என்னை பேச விட்டதுக்கு. முதல்ல ஒரு விஷயத்த வந்து கேட்டுக்கங்க, இது குடுக்கல் வாங்கல் வந்து பண்ணுறதுக்கு ஒரு பிஸ்னஸ் இல்லை, மனசு வந்து ஒத்து போதா நல்ல விதமாக கல்யாணம் பண்ணுற மாதிரி தான் பார்க்கணும். அதை விட்டுட்டு இவ்வளோ செய்கிறேன் அவ்வளோ செய்கிறேன்னா எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. இதை நான் சொல்கிற விஷயத்த வந்து ரகுராம் வந்து கண்டிப்பாக ஏற்றுப்பாருங்கிற மாதிரி சொன்னோன்னே அவர் வந்து அமைதியாயிடுறாங்க அந்த இடத்துல. அம்மாடி இதெல்லாம் வந்து அந்த காலத்துலேயும் செஞ்சிட்டு இருக்கிற ஒரு வழக்கம்தான், தப்பான விஷயத்த செய்கிறீங்க, அது என்ன வழக்கம்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க, தப்புனா மாற்றிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மாயா. புவனேஸ்வரி வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. என்ன நினச்சிட்டு இருக்க அவன் மனசில், நீ மாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்து பேசிகிட்டு இருப்பியா, ஒரு சின்ன பொண்ணு நம்ம ரெண்டு பேர் குடும்பத்தையும் அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கா. ரகுராம் நான் உங்கள் வீட்டு தேடி வந்துட்டேன், இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில அப்படின்னு சொல்லும்போது மகாலிங்கமும் வந்து ரெண்டு டோஸ் வந்து கொடுக்குறாங்க நம்ம மாயாக்கு. ஒன்றை வந்து ரகுராம் வந்து செமையாக வந்து முறைக்கிறாரு. ஐயையோ இப்போ ஒட்டுமொத்த குடும்பம் முன்னாடி நம்மளாம் அசிங்கப்பட முடியாது. சம்மந்தி நான் என்ன சொல்ல வரேன்னா, இதுதான் நீங்கள் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையா? அந்த பொண்ணு மாட்டுக்கு இஷ்டத்துக்கு சொல்லிக்கிட்டே இருக்கு, இது ஒன்று நாங்கள் இல்லாத பொருளெல்லாம் ஒன்றும் செய்யலையே, நான் என் பொண்ணுக்காக செய்கிறேன், நீங்கள் உங்கள் பொண்ணுக்காக செய்கிறீங்க, இதெல்லாம் வழக்கம் தானே அப்படின்னு சொல்லும்போது நான் இந்த விஷயமே இருக்கக்கூடாதுங்கிறேன், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு மாயா வந்து பேசினோன்னே யாராலையும் எதுவும் பேச முடியாமல் போயிடுச்சு. பாட்டி வந்து கேட்குறாங்க, ஏம்மா நீ பேசாதம்மா, நீ சொல்கிறது எல்லாமே புரியாமலாம் இல்லை, ஆனால் இது எல்லாமே வந்து கரெக்டான விஷயந்தான், எது கரெக்டு எனக்கு ஒன்றுமே புரியல, தப்பான விஷயத்த இவ்வளோ நாளாக வந்து எல்லோரும் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கீங்க, தப்புன்னு சுட்டி காட்டினனால தான் ரகுராமே எந்த முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாமல் அப்படியே அமைதியாக இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் எதுக்கு இந்த மாதிரிலாம் கேட்குறீங்க? பாட்டி நான் சொன்னது தப்பா ரைட்டா நீங்களே சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே அவங்களாலையும் பேச முடியல அந்த இடத்துல.
என்னென்ன இவ பேச விட்டுட்டு நம்ம எல்லாரையும் வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீட்டில் பெரிய மனுஷன் யாரு, நீயா இல்லை மாயாவா? மாயாவை அவர் பெத்த பொண்ணு போல பார்த்துக்கிட்டு இருக்காருல்ல, அங்கே சொல்கிறதுனால தான் இங்கே இவ்வளோ வந்து நம்மளை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, என்ன ரகுராம் அவ சொல்கிறதுக்கு ஆமாஞ்சாமி போட போறியா அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு பேசுறதுக்கு கொஞ்சம் யோசிக்கிறதுக்கும் அவகாசம் வேணும்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போயிட்டாங்க. மாயாவும் நம்ம ரகுராமும் பேசுகிறாங்க. என்ன மாயா சபையில் இப்படி பேசிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்னதான் சொல்ல வர? பெரியப்பா ஒரு பொண்ணை நல்ல விதமாக வளர்க்குறோமா, இன்னொன்று அவங்களுக்கு எல்லாமே வந்து கற்றுக் கொடுக்குறோமா, ஜானகி பெரியம்மா எப்படியெல்லாம் வந்து கற்றுக் கொடுக்குறாங்கன்னு நான் சொல்லி தான் புரியணும்னு அவசியம் இல்லை. இது என்ன பிஸ்னஸாகவே இருக்குது அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும். இல்லைம்மா, நம்ம எந்த பொருளை கொடுக்குறோமோ அப்போ தான் அந்த வீட்டுக்கு போகும்போது கௌரவமாக இருக்கும். அப்போனா ரகுராமோட பொண்ணுங்கிற கௌரவத்தை விட ஏதாவது பண்ட பாத்திரம் கொடுத்தாதான் கௌரவம் கிடைக்குமான்னு சொல்லி மாயா வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. மாயா வந்து இப்படி சத்தம் போட்டு பேசுகிறாங்க நம்ம ரகுராம் கிட்ட. ஆனால் ரகுராம் வந்து இது எல்லாம் அமைதியாக வந்து கேட்குறாங்க. நீ கேட்குறதெல்லாம் நியாயமாக தான் இருக்குது, ஆனால் இதை நாங்கள் கௌரவமாக தான் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லும்போது, அப்போனா நீங்கள் கொடுத்த பொருள் என்றைக்குமே தீராதா? ஒருவேளை தீர்ந்து போயிடுச்சுன்னா தனலட்சுமிக்கு அங்கே கௌரவ குறைச்சல் ஆயிடுமா? என்ன பெரியப்பா, அன்பு பாசம் தானே முக்கியம். நான் சினிமாலையும் கதையிலையும் படிச்சிருக்கேன். கல்யாணங்கிறது வந்து பணங்காசு இருக்கிற விஷயமா, அன்பு பாசம் இருக்க வேண்டிய விஷயமா? அந்த பொண்ணை நல்ல விதமாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாம் அன்புனால மட்டும்தான் ஒரு குடும்பத்தை கட்டி போட முடியும், அதிகாரத்தால் கட்டி போட முடியாது. நீ இந்த வயசில் சூப்பராக பேசிக்கிட்டு இருக்க, ஆனால் நம்ம பொண்ணை அவங்க நல்ல விதமாக பார்த்துக்கணுன்னா அதுக்கு நம்ம இதெல்லாம் கொடுக்கணும்ல. என்ன பெரியப்பா ரெஸ்பான்சிபிள்ங்கிறது என்ன? இத்தனை நாளாக வந்து தனம் உங்களோட பொண்ணு, அதுக்கப்புறமேட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தோன்னே அவங்க வீட்டோட பொண்ணு. அப்படி இருக்கும்போது அவங்க தான் தனாவை வந்து பொறுப்பாக வந்து பத்திரமா பார்த்துக்கணும். ஹஸ்பண்டோட பொறுப்பில் இதுவும் தானே வரும். இதுக்கெல்லாம் வந்து பணம் காசுலாம் எப்படி பெரியப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்னடா அது நீ கேட்குறதெல்லாம் நியாயமான முடிவு தான், சரிம்மா நான் இப்போ என்னோட முடிவை சொல்கிறேன்னு சொல்லிட்டு குடுக்குன்னு அங்கே வந்து வராங்க. ஒரு கோப்பையெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க அந்த இடத்துல. தனலட்சுமி என்னென்னலாம் ஜெயிச்சாங்களோ அதெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே ஸ்க்ரீனை போட்டு மூடி அப்படியே வந்து நிற்கிறாங்க. சீனை ஒரு பெஞ்சை கொடுப்பான்னு சொன்னோன்னா ஒரு பெஞ்ச் இருக்குது. அந்த பெஞ்ச் மேலே வந்து சீர் வைக்கிறாங்க. இதான் நான் என் பொண்ணுக்காக கொடுக்க வேண்டிய சீரு அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து பேசுகிறாங்க. ஸ்க்ரீனை வந்து திறந்து காட்டல. அதோட இந்த எபிசோடை வந்து அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்க. மாயா பேசுறதுக்கு எல்லாத்துக்கும் வந்து ரகுராம் வந்து நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டுன்னு ஒத்துக்கிட்டது. சபையில் வந்து மாயா வந்து விட்டு கொடுக்காம இருந்தது. மணி வந்து சந்தோஷமாக வந்து அவங்க மருமகள்கிட்ட பேசுறது, சீனுவோட மனைவினா அது நீ மட்டும்தானு நம்ம மணி வந்து பேசுனதெல்லாம் ஹைலைட் சீனாக அமைஞ்சிச்சுன்னே சொல்லலாம்.